அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் என்பதனாலே கடகராசிக்காரங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கக்கிட்ட மென்மையான குணம் இருக்கும். அதிக சென்டிமெண்ட் பார்க்குறவங்களாகவும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு தெய்வ பக்தி, பெரியவங்களை மதிக்கிறது, குழந்தைகள் மீது அன்பாக இருக்குது, சமுதாயத்தின் மீதான ஒரு பயம் எல்லாமே இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க பெரிய தியாகிகள் அப்படின்னே சொல்லலாம். அந்நியர்களுக்காக நிறைய தியாகம் செய்யக்கூடியவங்க, பாசக்காரங்க, பாசத்துக்கு பழகத்திற்கும் உயிரை கூட கொடுக்கக்கூடியங்க. உயிரை எப்பவுமே அவங்களுடைய குரலை வந்து மற்றவங்கக்கிட்ட உயர்த்தி பேச மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய கருத்தில் எப்பவுமே உறுதியாக இருக்கிறவங்க. யாருக்கிட்டையாவது அவங்க ஒரு கருத்து சொல்ல வந்தாங்க அப்படின்னா அந்த கருத்து தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க வாதிடக்கூடியங்க. சொன்ன சொல்லானது தான் எப்பயுமே மாற்றிக்க மாட்டாங்க. அதாவது பிரம்மா எழுதிய தலைவிதி போல் இவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது இவங்க சொன்னது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் பேசக்கூடியங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க. ராசி அன்பர்களே, உங்ககிட்ட எந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கடகராசிக்காரங்க திடீர்னு கோபித்து கொள்வாங்க. ஒரு சிலர்கிட்ட எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோபிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நாள் கணக்காக, மாத கணக்காக, வருடக்கணக்காக கூட பேசாமல் இருக்கிறது உண்டு நம்மளுடைய கடகராசிக்காரங்க. இவங்க எப்பவுமே கோபத்தை வந்து சத்தம் போட்டோ அல்லது அடித்தடியாவோ காட்ட மாட்டாங்க. அமைதியாக தான் தன்னுடைய எதிர்ப்பை காட்டுவாங்க. எதிர்பாராத சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க மிகவும் சென்சிட்டிவாக கோபித்து கொள்ளக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பழகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான காரியம்தான். இவங்க பல பேர் இவங்களை வந்து ஒரு புரியாத புதிர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் 12 ராசிகள்லேயே அதிக அளவுக்கு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடைய ராசி அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கடக ராசிக்காரங்களை சொல்லலாம். சட்டுன்னு யார்கிட்டயுமே ஒட்டி கொள்வாங்க. உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிக்கிறதும் உண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களை போல பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக இவங்களுக்கு தெரியாது. இவங்களுடைய உடல், பொருள், ஆவி அனைத்துமே தான் தான் செய்யும் அளவுக்கு முழு ஆத்மாத்மத்துடன் எல்லார்கிட்டையும் பழகக்கூடியங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க. ஆனால் கடகராசிக்காரங்க சத்தம் போட்டு சிரிக்கிறது கூட அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். சத்தம் போட்டு சிரித்தா கூட நம்மளை எல்லாரும் பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி படங்களில் காமெடி சீன் வந்தால் கூட இவங்க சிரிக்கிறத கொஞ்சம் சத்தமாக சிரிக்க மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியானவங்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த கடகராசி அன்பர்கள் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டங்களோட நம்மளுடைய கடகராசி ஆண்களும் பெண்களும் உறுதியான முடிவெடுப்பாங்க. ரொம்ப பொறுமையாக திறமையாக செயல்படக்கூடியங்க. எப்போதுமே இவங்களுக்கு இருக்கும் மன உறுதி, திட்டமிடும் திறனும் மற்ற யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வராதுன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி மற்ற எல்லா ராசிக்காரங்களும் பொருந்தும் ஒரு குணம் நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா சந்திரனை வந்து ராசி அதிபதியாக இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு இவங்க ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனாலே என்னமோ எல்லா ராசிக்காரங்கிட்டையும் இவங்க வந்து சீக்கிரம் பழகிடுவாங்க. அந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஏற்ற துணையாக தனுசு மீன ராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொள்வது நட்பு கொள்வதற்கு இணக்கமான ராசியாக இருக்கும். குருவின் ராசியும் சந்திரனின் ராசியும் இணையும் போது இவங்களுடைய குரு சந்திர யோகம் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கடக ராசிக்காரங்க ஒரு குடும்பத்தில் கடகராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா மூத்தவராக இருந்தால் கடகராசி அன்பர்கள் வந்து மூத்த மகனாகவோ அல்லது மகளாகவோ இருந்தாங்கன்னா இளைய சகோதரருக்கு திருமணம் செய்து வைத்துட்டு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு அளவுக்கு செட்டில் ஆனதுக்கு அப்புறம்தான் இவர் வந்து திருமணம் செய்துக்குவாங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் இப்படி தான் செய்தார்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்கிறதே பெரும்பாலும் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன் வீடு, தன் கடை, தன் தொழில் என்று தான் இவங்க சார்ந்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வெளியில் சென்று தொழில் செய்கிறதுக்கு அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே தன் குடும்பத்தை சார்ந்து ஏதாவது ஒரு தொழில் செய்கிறத தான் பெரும்பாலும் விரும்பக்கூடியவங்களா நம்மளுடைய கடகராசிக்காரங்க இருப்பாங்க. நிறைய கற்பனை வளம் இவங்களுக்கு இருக்கும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா எழுத்தாளராகவும் கவிஞராகவும் இருப்பாங்க. வெளிச்சத்துக்கு வராத வீட்டில் பூச்சிகளாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க அன்பு, பொருள், ஆசை, காதல் எதுவாக இருந்தாலும் பிறருக்கு கொடுத்து அவங்களுடைய முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதை தான் தங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு இருப்பாங்க. அடுத்தவர்களிடமிருந்து பிடுங்கி கொள்ளும் பழக்கம், எண்ணம் இவங்களுக்கு எப்போதுமே வராது. மாறாக அடுத்தவரிடமிருந்து மிகுந்த அன்பையும் பாதுகாப்பையும் எதிர்பார்க்கக்கூடியங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். இந்த மாதிரி குண அதிசயம்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எவ்வாறு அமைந்திருக்கு, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மீண்டும் இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்கள் அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதாரத்தை நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலை இப்போ இருக்கும். அனாவசிய செலவு மட்டும் திடீர்னு திடீர்னு உங்களுக்கு வந்து நிற்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் வீண் மனக்கவலையும் மனக்குழப்பமும் இருக்கும். பணியின் காரணமாக எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கெல்லாம் அமையும். பழைய வாகனத்தெல்லாம் மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு அமையும். வெளியில் உண்பதை முடிந்த அளவுக்கு நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்தில் நல்ல உற்சாகமாக பணியில் செயல்படுவீங்க. அதனாலேயே உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. ஒரு சிலருக்கு இருக்கிற இடத்துல இருந்து வேறு எங்கேயாவது சென்று வேலை செய்வது அல்லது வெளியில் எங்கேயாவது சென்று வேலை செய்வதற்கான மாறுதல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சக வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி சுமூகமான போக்கு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. இது சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். முடிந்த அளவுக்கு முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு செவ்வாயினால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. பிள்ளைகளாலும் ஏதாவது ஒரு பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடைபெறும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையில இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செவ்வாய்க்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நட்சத்திரநாதன் வக்கிரகம் அடைந்திருப்பதனால மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவார். மனதில் ஒரு இனம் புரியாத அச்சம்லாம் எதிராக வரைக்கும் இருந்திருக்கும். அந்த அச்சமெல்லாம் இப்போ விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாப குருவால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுடைய விருப்பங்களும் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்தெல்லாம் ஒரு சிலருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருமானம் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த வாரத்தில் இருக்கும். செவ்வாய் புதன்கிழமையில கொஞ்சம் சிரமம் இருக்கும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கேது, குரு, செவ்வாய், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதனால் தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையில இருக்குது. புதன் வியாழக்கிழமையில உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுவும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கேது, குரு, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் செய்யும் போதும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதோடு சேர்ந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகனையும் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இங்கே கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you கடகராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன்.